நீலவேணி அக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சுதாமா?
ஓய், ஆ முடிஞ்சுட்டாங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நம்ம வீட்டில் பாருங்க, இன்னைக்கு மணக்க மணக்க இன்னைக்கு சாம்பார் தான் வச்சிருக்கிறேன். எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க.
உங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் அடிக்கணும்.
எங்க அம்மா ரத்தனமா எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க. எங்க அம்மா நீ நீ அடிக்கிறதுக்கு இந்த தானே அடிப்ப.
ம்.
நம்ம வீட்டுல இருந்து சாம்பார் தான். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார். வாழைத்தண்டு பொரியல் நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமானது.
இல்ல கறி மசாலாலாம் போட்டுருப்ப போல.
வா கரம் மசாலா தூள் போட்டோம்னா தான் நல்லா சாப்பிட்றது நல்லா இருக்குன்னு. சலுப்பு போட மாட்டேங்க, ஒரு வாசமாக நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் இன்னைக்கு சாப்பாடு தான். நான் த தண்ணி வேர்த்து ஒழுகக்கூடாதுன்னு மேலே துணி போட்டு வச்சுட்டேன் பாரு.
ஓகே.
சுட சுட இன்னைக்கு சாப்பாடு. தக்காளி ரசம். ரசம் இன்னைக்கு நான் வைக்கலைங்க, நேற்று வச்சு தக்காளி ரசம் இருக்குது, போதும் இன்னைக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எங்கள் வீட்டில் வாங்க, இன்னைக்கு நம்ம சாம்பார் சேர்ந்து சாப்பிட்லாம். உங்கள் வீட்டுக்கு வர நாங்களும் சாப்பிட்றோம்.
நிறைய பேர் மா நீ என்ன வேலைக்கு போற அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க.
நிறைய பேர் வேலைக்கு வேலைக்குங்களா?
ம்.
நான் வேலைக்கு வந்து அங்கன்வாடிக்கு உதவியாளராக போய்கிட்டு இருக்கிறேன்.
ஆயம்மா வேலைக்கு.
பால்வாடிக்கு ஏ பால்வாடிக்கு ஆயம்மா வேலைக்கு போகிறேன்.
ம். ம். எத்தனை வருஷமாம்மா போற?
பா நான் பத்தொன்பது வருஷம் முடிய போகுதுன்னு ஏழாவது மாதம் தான் வேலைக்கு சேர்ந்தேன்.
ஓகே ஓகேம்மா. ஸோ உங்க வீட்ல என்ன சாப்பாடுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன என்ன புதுசு புதுசாக என்ன பண்ணலாம் நீங்கள் ஐடியா கொடுங்க.
ஆமா,
என்ன எனக்கு அவ்வளோ தெரியாதுல்ல, நீங்கள் ஐடியா கொடுத்தா நான் அது மாதிரி செய்வேன்.
ஏதாவது நல்ல ரெசிபியா கமெண்ட்ல போடுங்க.
ஆமா ஆ ஆமாங்க.
அடுத்து அதை நம்ம சமைக்கலாம், மாடியில சமைக்கலாம் அதெல்லாம். ஆமா. ம் சரி, okay, tata bye.
Tata, bye, see you.